அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்மகனுடைய ஜாதகம். தோராயமாக என்னுடைய வயதுன்னு இருக்கவங்க, சரிங்களா? இவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பிறப்பு கால லக்னம் அப்படின்னு வந்து மிதுனமாக இருக்குது. இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது விருச்சிகம் போகுது. பொதுவாகவே விருச்சிக லக்னம் போகிறவங்க யாராக இருந்தாலுமே கணவன் மனைவிக்குள்ள வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையா வரும், சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இதுவும் ஒரு ஜாதகம், ஆண் ஜாதகம். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வருது, சரிங்களா? அப்படின்னா மனைவி என்ன செய்கிறாங்கன்னா தன்னைத்தானே தற்காத்து கொள்வதற்காக, தன்னுடைய குழந்தையின் எதிர்காலத்திற்காக அவங்க என்ன செய்யறாங்கன்னா கணவன் பேரில் ஒரு கேஸ் போடுறாங்க, விவாகரத்து கேஸு. அந்த கேஸ் வந்து ஃபைலிங் ஆகிருக்கு, சரிங்களா? அதாவது அனுசம் மூன்று போகிறப்ப கேஸ் ஃபைலிங் ஆகிருக்கு, கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கிறப்ப ஜாதகர் வந்து இந்த கேஸை நான் வெற்றி அடைய வேணாம், என்னுடைய சூழ்நிலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போனா கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் ஏன் வருது அப்படின்னோம்னா, நம்மளுடைய அட்ச லக்னம் அப்படிங்கிற லக்னாதிபதி யாருன்னா ஒன்று ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் ஐந்தில் இருக்கிறார். யார் கூட இருக்கார்? ஏழாம் அதிபதியாகவும் பன்னிரெண்டாம் அதிபதியாகவும் இருக்கிற சுக்கிரனை இணைந்து இருக்கிறார். அப்படின்னா ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதியோட இணைந்து அஞ்சில் இருக்கிறார், சரிங்களா? ஆனால் லக்னாதிபதிகள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க, செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்றா இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல பத்தாம் அதிபதியாக இருக்கிற சூரிய பகவானும் எட்டாம் அதிபதியாக இருக்கிறவரை நம்ம புதன் பகவானும் ஆறாம் இடத்துல இருக்கிறனாலையும் சூரியன் கேது இணைவு இருப்பதனாலையும், இதே இது மனைவி ஸ்தானம் அப்படின்னு இந்த ஏழாம் இடத்திற்கு ஆறாம் இடத்துல, சரிங்களா, மனைவிக்கு மூன்றாம் ஸ்தானத்திற்குரியவர் சந்திரன் ராகுவோட இணைந்திருப்பதனாலையும் பிரச்சனை வந்து ஹெவியாக இருக்குது. அதாவது ஜாதகருக்கும் கடன் பிரச்சனைகள், கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனை வரணும்னு இருக்குது. மனைவி ஸ்தானத்திற்கும் பிரச்சனைகளை சந்திக்கணுங்கிற காலமாக இருக்குது. தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலமாக மனைவிக்கு மூன்றாம் இடம் சந்திரன், அவர் ஆறில் இருக்கார், சரிங்களா? அப்போனா பிரச்சனைகள் வந்து ரெண்டு பேருக்குமே காமிக்கிறாங்க இவங்க ஜாதகத்தில் வந்து. அப்போனா கணவன் மனைவி அப்படிங்கிற வந்து ரெண்டு பேருமே கொஞ்சம் புரிந்து கொள்ளாத தன்மையாக இருக்குது. ஆனால் இந்த ஜாதகத்திற்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி அப்படிங்கிற குழந்தை ஸ்தானாதிபதி இரண்டு ஐந்து ஆதிபத்தியம் பெற்ற குரு ஏழில் இருக்கார். அப்புறம் பிள்ளை வந்து மனைவி கையில் இருக்குது, சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இரண்டாம் அதிபதி குரு ஏழில் இருக்கிறனால இந்த ஜாதகருக்கு இருதார யோகம் அப்படின்னு ஜாதகம் சுட்டி காமிக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும், அந்த பிரச்சனையில் வந்து கோர்ட் கேஸ் வம்பு வழக்குகள் வந்து போய்கொண்டு தான் இருக்கின்றன. கேஸ் வின் பண்ண முடியுமா அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதியாக இருக்கிற நம்மளுடைய சந்திர பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் வீட்டிருப்பதனால ஜாதகர் தன்னுடைய கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு சார்ந்த வின்னிங் கெப்பாசிட்டிக்கு பணம் நிறையா செலவழிக்கணும்னு இருக்குது. அது எதுக்கு கோர்ட் கேஸ் வம்பு வழக்கில் போய் நம்ம வந்து நிறையா பணம் செலவழிச்சுக்கிட்டு குழந்தைக்காக ஐந்தாம் அதிபதி இரண்டு ஐந்து ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய குரு பகவான் ஏழில் இருக்கிறனாலையும், சரிங்களா, ஜாதகருக்கு ஏழாம் இடத்துல அந்த குழந்தை ஸ்தானம் இருக்கனாலையும் மனைவி ஸ்தானத்தில் இருக்கனாலையும் குழந்தைக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்து கேஸை ரிலீவ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையை தற்காத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறோம். இப்போ அனுசம் நாலு போகுது அப்படின்னால இப்போ வந்து கொஞ்சம் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் போக முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம மறு விவாகம் பண்ணுறதுக்கான ஒரு பிராப்தம் உள்ளது அப்படின்னால இப்போ வந்து இதே பெண்ணையை மறுமங்கலம் கேட்டுக்கிட்டாங்க, ஒரு பெரியவங்க மாமா பேசிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா அதுக்கு அடுத்து இயங்குற நட்சத்திரமாக இருக்கின்ற கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு இப்படி போகும் பொழுது புதன் பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. எட்டு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்றவர் ஆறில் இருக்கிறாரு. அப்படி இருக்கிறனால உங்களுக்கு வந்து இன்னும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஜாதகரை கடன் படணும், பிரச்சனையை சந்திக்கணும் அப்படிங்கிற காலமாக போய் கொண்டிருப்பதனால இங்கே ஜாதகரோட நிலைகள் சரியில்லாத காரணத்தினால மனைவியின் சொல்லுக்கு கேட்டு கொஞ்சம் பணிஞ்சு போய்கிட்டாருன்னா மனைவியவும் தன்னுடைய குழந்தையவும் தற்காத்து கொள்ள முடியும். ஏன் இதை நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா லக்னாதிபதிகள் நல்லா இருக்கிறாங்க. எப்படி லக்னாதிபதிங்கிற செவ்வாய் நட்சத் நம்மளுடைய ஏழாம் லக்னாதிபதியாக இருக்கிற சுக்கிரன் ரெண்டு பேருமே ஒரே இடத்துல இணைஞ்சு இருக்கிறாங்க, சரிங்களா, ஐந்தாம் இடத்துல. அப்படி இருக்கிறனால நம்ம வந்து இவங்க வந்து ஒரு மியூச்சுவலுக்கு போங்க, ஒரு பெரியவங்களை வச்சு கலந்து பேசுங்க, குடும்பத்தில் மீண்டும் இணையுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். சொன்னாலும் இது ஜாதகம் நம்மளோட ஆண் ஜாதகர் தான் நம்மளோட விவரம் கேட்டாங்க. அப்புறம் உங்களுடைய கிரக இயக்கங்கள் சரியில்லை அப்படின்னையும் அடுத்த லக்னங்கள் நகண்டு இந்த தனுசு ஏல்பி போனாலும் அங்கே பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து தனுசு ஏல்பிக்கு ஆறாம் வீட்லையும் கேது பகவான் ஆமாம் கேது பகவான் வந்து ஐந்தாம் வீட்லையும் இருப்பார். அப்புறம் வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. அதே நேரத்தில் இவர் வந்து மீண்டும் மீண்டும் கடன் பிரச்சனைகள் அதை போய் சந்திக்கணுங்கிற காலமாக அடுத்த ஏல்பியும் நகர்ந்து போகுது. அப்படி இருக்கிறனால கொஞ்சம் நம்ம வந்து நாற்பத்தேழு வயசு ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ போய் இளவட்ட வேகம் மாதிரி வேகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாம கொஞ்சம் விட்டு கொடுத்து நம்மளோட ஜாதக இயக்கங்கள் சரியில்லை அப்படிங்கிறத ஆண் உணர்ந்தார் என்றால் பெண்ணின் கரம் பற்றி தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியும் அப்படிங்கிறதையும், கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு சார்ந்த விரயங்கள் அனுசம் மூணுலேயே போய்கிட்டு இருக்குது அப்படின்னாலையும், அனுசம் நாலு வந்தது இப்போ தற்காலிகமாக நிகழ்காலம் அப்படின்னாலையும் ஒரு மியூச்சுவலாக ஒரு பெரிய ஆளை வச்சு பேசி நம்ம வந்து இதை வந்து சமாதானப்படுத்த முடியும் அப்படின்னு நம்ம வந்து உணர முடியுது. ஏன்னா அனுசம் அப்படின்னு நட்சத்திரத்திற்குரிய சனி பகவான் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கனால இந்த செயலை வந்து ஒரு பெரிய ஆள்கள் மூலமாக நாம் இந்த செயலை கொண்டு போகும் பொழுது இது வந்து கட்டுக்குள் அடங்கும் அப்படின்னா மியூச்சுவலாக ரெண்டு பேரும் ஒன்று சேர முடியும் அப்படின்னு வந்து ஜாதகம் சுட்டி காமிக்குது. இது வந்து சொல்லியிருக்கோம், கோர்ட் கேஸுன்னு போகாதீங்க, உங்களுடைய வாழ்க்கை நிலையில் வந்து தற்காலிகமாக சரியில்லை. இது சனி பகவான் ஒன்பதில் இருக்கனாலையும் புதன் பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கனாலையும் குடும்பத்தை விட்டு விலகி வேலைக்காக பக்கத்து ஊர் பக்கத்து மாநிலத்துக்கு போங்க, கொஞ்சம் உங்களுக்கு தற்காத்துக்கலாம் அப்படின்னு நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க, கோர்ட் கேஸ் ஃபைல் பண்ணி ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படின்னு சொல்கிறத விட உங்கள் பிள்ளைக்காக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக அடுத்த வரைக்கும் நிகழ்வு உங்களுக்கு சரியில்லாத காரணமாக இருக்கிறனால கொஞ்சம் இருக்கிற மனைவியுடைய அனுசரித்து கொஞ்சம் புரிஞ்சு வாழ்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறையை கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு பௌடமூர்த்தியாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து குருமார்களுக்கும் நன்றி சொல்கிறோம். நல்ல அற்புதமான ஜோட முறை. இந்த பிரச்சனை இருக்கா? ஆமாங்க இருக்குங்க. பிரச்சனைன்னு போனால் போய்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா கோர்ட் கேஸ் வரும்போதுக்கு ஜாதகருக்கு போகணுங்கிற பிராப்தம் இருக்குது. எட்டாம் ஆதிபத்தியம்ன்றவர் புதன் ஆறில், அது போக பார்த்தீங்கன்னா சந்திரன் பன்னெண்டில் இருக்கிறனாலையும் நமக்கு வந்து தேவையற்ற விரயங்கள் போய்கிட்டே இருக்கும். கோர்ட் கேஸ் வம்புகளுக்கு சார்ந்த விரயங்கள், நம்ம கோர்ட்டில் ஜெயிக்கணுங்கிறதுக்காகவே நிறையா லஞ்சம் கொடுக்கணும்னு இருக்கும். சரிங்களா? எதுக்கு தேவையில்லாத செலவை கூட்டிக்கிட்டு, நமக்கு இருக்கிறது ஒரு குழந்தை, அந்த குழந்தைய நம்ம பிள்ளைகிட்ட இருக்குது. குழந்தைங்க வாழ்வுக்காகவும் நம்முடைய மனைவியுடையும் நம்ம கொஞ்சம் பொறுத்து போய்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். விட்டு கொடுத்து வாழ்ந்தால் கெட்டு போகிறது இல்லைங்கிறத வந்து நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். இதை ஜாதகர் ஏற்றுக்கொள்வார். ஏனென்றால் லக்னாதிபதியாக இருக்கிற செவ்வாய் ஐந்தாம் இடத்துலையும் நட்சத்திராதிபதி சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனாலையும் இந்த செவ்வாயிலிருந்து சனி ஐந்துன்னு இருக்கிறனாலையும் ஜாதகர் எது சொன்னாலும் கேட்பார். அதனால் ஒரு வாழ்க்கையில் நம்ம சொல்கிற அறிவுரையை கேட்டு வாழ்க்கையை தற்காத்துக் கொள்வார் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.